வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் திமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர் கட்சி என்று கட்சிகளைச் சேர்ந்த வேட்பாளர்கள் பதினோரு பேர் உள்பட இருபத்தி ஒன்பது பேர் களத்தில் இருக்கிறார்கள். காலை ஏழு மணி தொடங்கி வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சூழலில் நம்மோடு மண்டல செய்தியாளர் ராஜ்குமார் இணைந்திருக்கிறார். ராஜ்குமார், வாக்குப்பதிவு விறுவிறுப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. அங்கு வாக்காளர்களுக்கு செய்யப்பட்டிருக்கிற ஏற்பாடுகள் என்ன? பிரத்யேகமான வாக்குச்சாவடிகள் ஏதேனும் அங்கு அமைக்கப்பட்டிருக்கிறதா? விரிவா பதிவு செய்.
அதாவது மகேஸ்வரன், விக்கிரவாண்டி தொகுதியின் திமுக சட்டமன்ற உறுப்பினராக இருந்த புகழேந்தி உயிரிழந்ததை தொடர்ந்து தற்போது அந்த தொகுதிக்கு இடைத்தேர்தலானது அறிவிக்கப்பட்டு இன்று வாக்குப்பதிவானது நடைபெறுகிறது. இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை இரண்டு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி முப்பத்தோரு வாக்காளர்கள் இருக்கிறார்கள். இதற்காக பிரத்யேகமாக இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டு இந்த வாக்குப்பதிவு என்பது காலை ஏழு மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகிறது. முக்கியமாக திமுக, பாமக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட பதினோரு அரசியல் கட்சிகளை சேர்ந்தவர்கள் என இருபத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருக்கின்றனர். காலை ஏழு மணி முதல் விறுவிறுப்பாக இந்த வாக்குப்பதிவு நடைபெற்று வருகிறது. அனைத்து வாக்குச்சாவடிகளும் பொதுமக்கள் கூட்டம் பதினோரு மணி வரை நீண்ட நெடிய வரிசையில் நின்று பொதுமக்கள் வாக்களித்துள்ளனர். இருந்தாலும் தற்போது இந்த வெயிலின் தாக்கம் காரணமாக சற்று கூட்டம் குறைந்திருந்தாலும் ஏராளமான பெரியவர்கள் தொடர்ந்து தங்களது ஜனநாயக கடமையை ஆற்றுவதற்காக இந்த வாக்குச்சாவடி மையங்களுக்கு வந்து தங்களது வாக்கை செலுத்திவிட்டு செல்கின்றனர். மேலும் இந்த விக்கிரவாண்டி தொகுதியை பொறுத்தவரை நான்கு நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் பதட்டமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டிருக்கிறது. அதில் மூன்று வாக்குச்சாவடிகள் பதட்டமானதாகவும் நாற்பத்தி ஒன்று மிகவும் பதட்டமானதாகவும் கண்டறியப்பட்டிருக்கிறது. அங்கு கூடுதல் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இருநூறு துணை ராணுவ படையினர் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார். இதை தவிர இரண்டாயிரத்தி எட்நூறு தமிழக காவல்துறையினரும் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தற்போது இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றிருக்கிறது. நாற்பத்தி நான்கு பதட்டமான வாக்குச்சாவடிகளும் நுண் பணியாளர்கள் பார்வையாளர்கள் பணியில் நியமிக்கப்பட்டு அவர்கள் பணியை மேற்கொண்டிருக்கின்றனர். மேலும் இந்த தேர்தல் பணியில் மட்டும் ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஐந்து அரசு அலுவலர்கள் இந்த தேர்தல் பணியில் ஈடுபடுத்தப்பட்டு தற்போது இந்த வாக்குப்பதிவு என்பது நடைபெற்றிருக்கிறது. திமுக சார்பில் வேட்பாளர் அன்னியூர் சிவா, அதே போல பாமக சார்பில் சி அன்புமணி மற்றும் நாம் தமிழர் கட்சி சார்பில் அபிநயா என மும்முனை போட்டி இந்த விக்கிரவாண்டி தொகுதியில் நிலவி வரும் நிலையில் இந்த வாக்குப்பதிவு என்பது தற்போது விறுவிறுப்பான நடைபெற்று வருகிறது. பதினோரு மணி நிலவரப்படி இருபத்தி ஒன்பது புள்ளி தொண்ணூத்தி ஏழு சதவீத வாக்குகள் பதிவாகி இருப்பதாக தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து தற்போது இந்த விக்கிரவாண்டி தொகுதியினுடைய இந்த வாக்குப்பதிவு என்பது விறுவிறுப்பாக நடைபெற்றிருக்கிறது. சற்று இந்த வாக்குப்பதிவில் தொய்வு ஏற்பட்டதால் பிற்பகல் இரண்டு மணிக்கு மேல் மீண்டும் இந்த வெயிலின் தாக்கம் குறைந்த பிறகு மீண்டும் பொதுமக்கள் தங்கள் ஜனநாயக கடமையாற்றுவதற்கு தொடர்ந்து அதிக அளவில் வாக்குச்சாவடி வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இந்த வாக்குச்சாவடிகளை பொறுத்தவரை அனைத்து ஏற்பாடுகளும் தேர்தல் துறை சார்பில் செய்யப்பட்டிருக்கிறது. சாய் தளங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. சக்கர நாற்காலி உள்ளிட்டவை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. மேலும் வீடுகளிலேயே முடங்கி இருக்க, அதாவது வெளியே வர முடியாமல் இருக்கக்கூடியவர்களுக்கும் வாகன வசதி செய்து அவர்கள் அந்த வாக்குச்சாவடியில் வந்து வாக்களிக்கும் வகையில் ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. குடிநீர், கழிப்பறை என அனைத்து அடிப்படை வசதிகளும் செய்யப்பட்டு தற்போது இந்த வாக்குப்பதிவு என்பது சுமூ சுமூகமான முறையில் நடைபெற்று வருகிறது. மகேஸ்வரன்.
ராஜ்குமார், நன்றி ராஜ்குமார்.
இந்த வாக்குச்சாவடி மையங்களை பொறுத்த வரைக்கும் வி சாலை கிராமத்தில் மாதிரி வாக்குச்சாவடி மையம் அமைக்கப்பட்டது. அதுபோல நேமூர் கிராமத்திலே முழுவதுமாக பெண்கள் மட்டுமே பணியாற்றுகின்ற பிங்க் வாக்குச்சாவடியாக அது அமைந்திருக்கிறது. அங்கு சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு காலை முதலே ஆர்வமாக வாக்களித்துக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது கொஞ்சம் வெயில் அதிகமாக இருக்கிறதா சற்று வாக்குப்பதிவு சதவீதம் குறைந்திருக்கிறதா சொல்லியிருக்கிறது. முப்பது சதவீதத்திற்கு மேலாக வாக்கு பதிவாகி இருக்கிற சூழலிலே ஒரு நாற்பத்து நான்கு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை, நாற்பத்தி ஒன்று மிகவும் பதற்றமானவை என்று அதிலே கண்டறியப்பட்டிருக்கிற சூழலிலே விரிவாக தகவல்கள் பதிவு செய்தீங்க. அதே போல இந்த இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் வெற்றி வாய்ப்பு என்பது யாருக்கு சாதகமாக இருக்கும்? தமிழ்நாட்டிலே விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. ஆனால் இந்தியா முழுக்க மேற்கு வங்கம், பீகார் உள்ளிட்ட பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளிலே இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இந்த இந்தியா முழுக்க மக்களவைத் தேர்தல் நடைபெற்று அடுத்த ஒரு இரண்டு மாதத்திற்குள்ளாக நடைபெறுகின்ற தேர்தல் முடிவுக்கு பிறகாக வருகின்ற இடைத்தேர்தல் என்பது மாநிலத்தில் ஆளுகின்ற ஆட்சியினுடைய ஆட்சி நிர்வாகத்தை மட்டுமா, அல்லது மத்தியிலே புதிதாக ஆட்சிக்கு வந்திருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி அரசை, மத்திய மாநில இரண்டு அரசுகளையுமே எடை போடும் தேர்தலாக இது இருக்குமா என்கிற கேள்விகளெல்லாம் எழுந்திருக்கிறது. இந்த இடைத்தேர்தலுடைய முக்கியத்துவம் குறித்தும் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் சற்று நேரத்திலே இணைய இருக்கிறார். அதற்கு முன்பாக நாற்பத்தி ஒரு மிகவும் பதற்றமான வாக்குச்சாவடி, மூன்று பதற்றமான வாக்குச்சாவடி என்று நான்கு நாற்பத்தி நான்கு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவை கண்டறியப்பட்டு கூடுதல் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் என்ன பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு என்பது குறித்து நம்மோடு செய்தியாளர் கோகுல் இணைந்திருக்கிறார். கோகுல், பதற்றமான வாக்குச்சாவடிகள் கண்டறியப்பட்டு கூடுதல் பாதுகாப்பு அளிக்கப்பட்டிருக்கு. அதே போல வெப் கேமராக்கள் மூலமாக அனைத்து வாக்குச்சாவடிகளுமே கண்காணிப்புக்கு உள்ளாகி இருக்கிற சூழலில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுக்கு செய்யப்பட்டிருக்கு பதிவு செய்யுங்க.
நிச்சயமாக விக்கிரவாண்டி தொகுதி உட்பட தொகுதியை பொறுத்தவரை மூணு வாக்குச்சாவடிகள் பதற்றமானவையும் நாற்பத்தொரு வாக்குச்சாவடிகள் மிகவும் பதற்றமான வாக்குச்சாவடிகளாக கண்டறியப்பட்டு அதற்கு பாதுகாப்பானது மிகவும் இந்த குறிப்பாக இந்த இருநூத்தி எழுபத்தி எட்டு வாக்குச்சாவடிகளில் இந்த நாற்பத்தி நாலு வாக்குச்சாவடிக்கு அதிக பாதுகாப்புகள் கண்காணிப்பு பணியில் ஈடுபடுத்த காவலர்கள் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சுமார் இருநூத்தி பதினாறு மத்திய காவல் படையினர், இரண்டாயிரத்தி எட்நூறு காவலர்கள் நியமிக்கப்பட்டு தொகுதி முழுவதும் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. இங்கு அடிப்படை வசதிகள், அதாவது பார்த்தீங்கன்னா இந்த இருநூத்தி எழுபத்தி எட்டு வாக்குச்சாவடிகளையும் ஒரு பதினைந்து முதல் இருபது வாக்குச்சாவடிகளில் அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை. காலையில் ஒரு மாற்றுத்திறனாளி ஒரு பெண் ஒருவர் தனது வாக்கை செலுத்துவதற்காக அடிப்படை வசதி வீல் சேர் போன்றவை எல்லாம் அமைக்கவில்லை என வேதனையும் தெரிவித்திருந்தார். பாதுகாப்பை பொறுத்தவரை இந்த தொகுதி முழுவதும் காவல்துறை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறது. தற்போது வரை எந்த ஒரு அசம்பாவித சம்பவங்களும் நடக்காமல் இருக்கிறது.
மத்திய துணை இராணுவ படையுடைய பாதுகாப்பு மற்றும் தமிழ்நாடு காவல்துறை என்ற பாதுகாப்பு என்று இரண்டு காவல்துறையினுடைய பாதுகாப்போடு வாக்குப்பதிவு மிக விறுவிறுப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் இருநூத்தி பதினாறு பேர் மத்திய இராணுவ படையிலிருந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சற்றேறக்குறைய ரெண்டாயிரத்தி எட்நூறு பேர் தமிழ்நாடு காவல்துறையினுடைய போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். பதினா நாற்பத்தி நான்கு பதற்றமான வாக்குச்சாவடிகள் கூடுதல் போலீசார் அங்கு ப பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். வெப் கேமராக்கள் பொருத்தப்பட்டு அனைத்து இருநூத்தி எழுபத்தி ஆறு வாக்குச்சாவடிகளிலுமே வெப் கேமராக்கள் மூலமாக தொடர்ச்சியாக கண்காணிக்கப்பட்டிருக்கிற அந்த தகவல்களையும் பதிவு செய்திகள் கோகுல், நன்றி. நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு ஐயநாதன் இணைந்திருக்கிறார். இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஒரு தேசிய அளவிலும் பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இந்தியா முழுக்க பதிமூன்று தொகுதிகளிலே சட்டப்பேரவை தொகுதிகளிலே இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. தமிழ்நாட்டிலே விக்கிரவாண்டி விக்கிரவாண்டி தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. இடைத்தேர்தல் என்றாலே போட்டியிட மாட்டோம் என்று புறக்கணித்து வந்த பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் இறங்கி இருக்கிறது. நாம் தமிழர் கட்சி மாநில கட்சி அங்கீகாரம் பெற்ற உத்வேகத்தோடு இடைத்தேர்தலை சந்திக்கிறது. திமுகவினுடைய ஆளும் கட்சியாக இருக்கிற திமுகவின் வேட்பாளராக அன்னியூர் சிவா, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் அன்புமணி, நாம் தமிழர் கட்சியிலிருந்து அபிநயா, இப்படி கட்சிகளுடைய வேட்பாளர்கள் பதினோரு பேர், சுயேட்சைகள் பதினெட்டு என்று இருபத்தி ஒன்பது பேர் தற்பொழுது களத்தில் இருக்கிறார்கள். திரு ஐயநாதன், இந்த தேர்தல் களம் என்பது ஒரு மாறுபட்ட களமாக இருக்கிறது. பிரதான எதிர்க்கட்சி தேர்தலை புறக்கணித்திருக்கிற சூழலிலே அதிமுகவினுடைய வாக்கு யாருக்கு கிடைக்கும் என்கிற ஒரு கேள்வி. பாட்டாளி மக்கள் கட்சியும் அந்த வாக்கு எங்களுக்கு கிடைக்கும் என்கிறார்கள், நாம் தமிழர் கட்சியும் அந்த வாக்கு எங்களுக்கு கிடைக்கும் என்கிறார்கள். அதிமுக புறக்கணித்திருப்பதும் அந்த வாக்கு யாருக்கு கிடைக்கும் என்பது, அந்த வாக்கை பெறுகின்ற கட்சியினுடைய முக்கியத்துவம் உள்ளிட்டவை குறித்து சொல்லுங்க.
ஆமா, இதுல நீங்க சொன்ன மாதிரி பாமகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தான் வந்துட்டு இந்த தேர்தலில் வந்துட்டு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. அந்த கட்சி தலைமைகளுக்கு எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் நடந்த இடைத்தேர்தல்களை எல்லாம் நம்ம ஆழ்ந்து அதை பகுப்பாய்வு செய்து பார்த்தோம் அப்படின்னோம்னா நமக்கு ஒரு விடயம் தெரியுது. அது என்னன்னா, தமிழக மக்கள் வந்துட்டு இடைத்தேர்தல்களை மிகப்பெரிய அளவிற்கு ஒரு சீரியஸாக எடுத்துக்கொண்டு அவர்கள் பார்ப்பதில்லை. அதனால பாத்தீங்கன்னா இந்த தேர்தலின் முடிவு வந்துட்டு ஒரு கட்சியினுடைய எதிர்காலம் அல்லது ஒரு ஆட்சியினுடைய எதிர்காலம், ஒரு ஆட்சியின் மீதான ஒரு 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 நற்சான்றிதழ் அல்லது மதிப்பீடு என்றெல்லாம் சொல்லுவதற்கு நிச்சயமாக இடமில்லை என்பதை நாம் கடந்த தேர்தல்கள் தேர்தல்களில் இருந்து நாம் புரிந்து கொண்டிருக்கலாம். அதனால இப்ப இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா பாமகவிற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான தேர்தல். ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடி மக்களவை தேர்தலில் போட்டியிட்ட ஒன்பது தொகுதிகளிலையும் அவங்க படுதோல்வியை தழுவி இருக்கிறார்கள். அவர்களுடைய வாக்கு மிகப்பெரிய அளவுக்கு சரிந்திருக்கிறது. பாஜக கூட்டணி சேர்ந்ததுனால் அவர்களுக்கு எந்த விதமான பலனும் இல்லை என்பது நன்றாக தெரிந்துவிட்டது. எனவே இந்த தேர்தலில் அவர்கள் தங்களை நிரூபிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு மிகவும் செல்வாக்கு மிகுந்த ஒரு தொகுதிகளில் ஒன்று விக்கிரவாண்டி. எனவே அந்த தொகுதியில் தாங்கள் கணிசமான வாக்குகளை பெற்று வெற்றி பெறுவது என்பது அவர்களுக்கும் தெரியும், எல்லோருக்கும் தெரியும். இது அவுட் ஆஃப் கொஸ்டின். ஏனென்றால் ஆளும் கட்சியினுடைய அந்த செல்வாக்கு, அவர்கள் செய்திருக்கக்கூடிய நிறைவேற்றிருக்கக்கூடிய திட்டங்கள், அவருடைய அந்த செயல்பாடு எல்லாமே பார்த்தீர்கள் என்றால் அது அவ்வளவு சாதாரணமாக அதை தோற்கடிக்க முடியாது என்பது நன்றாக தெரிகிறது. அப்படிப்பட்ட சூழலில் இரண்டாவது இடத்திற்கு வரக்கூடிய வாய்ப்பு அதிகம் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சி கணிசமான வாக்குகளை பெறுவதற்கு, அதாவது கடந்த மக்களவைத் தேர்தலில் விக்கிரவாண்டி விழுப்புரம் தொகுதிக்கு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட விக்கிரவாண்டி தொகுதியில் பெற்ற வாக்குகளை விட இப்பொழுது கூடுதலாக வாக்குகளை பெற்று பெறுவது என்பது அவருடைய வலிமையை பறைசாற்றக்கூடியதாக இருக்கும். அது இருபத்தி ஆறு தேர்தலில் அவர்களுக்கு வந்துட்டு ஒரு வேற வலிமையை, எந்த கட்சியோட கூட்டணி அமைத்தாலும் சரி, கூட்டணி அமைச்சு தான் அவங்க போட்டியிட போறாங்க. ஆனா வந்துட்டு எந்த கட்சியோட பேசினாலும் வந்துட்டு அதுக்கு ஒரு பேர வலிமை வேண்டும் என்பதற்கு இது ரொம்ப முக்கியமா இருக்கும் இந்த தேர்தல் முடிவு. எனவே அவர்களுடைய செயல்பாடு மிகவும் தீவிரமாக இருக்கிறது இந்த தேர்தலை பொறுத்தவரை. அடுத்தபடியா நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் அஇஅதிமுக போட்டியிடாத ஒரு சூழலில் அவர்கள் தன் அந்த வாக்குகளை தங்களுக்கு சாதகமாக திருப்பி அதன் மூலம் ஒரு கணிசமான, அதாவது டபுள் டிஜிட் சொல்லுவாங்களே அது மாதிரி இரட்டை இலக்கத்தை தாண்டி வாக்குகளை பெற்று அதன் மூலம் மாற்று அரசியலுக்கான பெரும் சக்தி தாங்கள் தான் என்பதை நிரூபிப்பதற்கு அவர்கள் முயற்சிக்கிறார்கள். எனவே இவர்கள் இருவருக்குமான ஒரு முக்கியமான தேர்தலாகத்தான் இந்த விக்கிரவாண்டி தேர்தலை நாம் பார்க்க வேண்டும்.
இப்போ தேர்தல் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கடந்த கால தேர்தல் வெற்றிகள், தேர்தல் கள நிலவரங்களை வைத்து பார்க்கின்ற பொழுது, அந்த கள யதார்த்தம் என்று பார்க்கின்ற பொழுது ஆளுங்கட்சிக்கான வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதாக பதிவு செய்கிறீங்க. அதே போல இரண்டாம் இடம் என்பது ஒரு கவனத்திற்குரிய கடும் போட்டியாக இருக்கு என்று சொல்றீங்க. ஏனென்றால் பிரதான எதிர்க்கட்சி தேர்தலை புறக்கணித்திருக்கிறது. தேர்தலை புறக்கணித்திருக்கிறார்கள் என்றால் அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அந்த வாக்குகள் யாருக்கு என்பதில் அதிமுக உரிமை மீட்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ஓபிஎஸ் பாட்டாளி மக்கள் கட்சி ஆதரவு அந்த அணியில் இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணியில் அதிமுகவிலிருந்து பிரிந்து தனி இயக்கம் கண்டிருக்கிற அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் வேட்பாளரை ஆதரித்து அதனுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் பிரச்சாரத்தை மேற்கொண்டிருக்கிறார். அதே போல நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சொல்றாரு, நாங்கள் போட்டியிடாத காலகட்டங்களிலெல்லாம் அதிமுகவை நாங்கள் ஆதரித்திருக்கிறோம், இலை மலர்ந்தால் ஈழம் மலரும் என்றெல்லாம் அதிமுக மேடைகளிலே அவர் பேசியிருக்கிற சூழலிலே அந்த அதிமுகவுடைய வாக்குகள் என்பது யாருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது? பாட்டாளி மக்கள் கட்சிக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறதா அல்லது நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளருக்கு செல்ல வாய்ப்பு இருக்கிறதா?
இல்ல, அதிமுகவினுடைய வாக்குகள் அல்லது வாக்கு வங்கி, பிறகு அதிமுகவினுடைய நிர்வாகிகள், அவர்களுடைய வாக்குகள் எல்லாம் பார்த்தீர்களா, நிர்வாகிகளை பொறுத்த வரைக்கும் அவங்க பாமகவுக்கு போக மாட்டாங்க. ஏன்னா பாமகவோடு இணைந்து தேர்தலை சந்தித்ததனால் நாங்கள் எங்களுக்கு எந்த பலனும் கிட்டவில்லை, இழப்பு தான் ஏற்பட்டது என்று சி வி சண்முகம் அளவிற்கு அவர்கள் பேசியிருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வெகு சமீபத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் பேசும்போது பாட்டாளி மக்கள் கட்சி யாரோடு வேண்டுமானாலும் கூட்டு சேருவார்கள், அவர்கள் தேர்தலுக்கு தேர்தல் நிறம் மாறக்கூடியவர்கள் என்கின்ற அளவிற்கு அவர்களை கடுமையாக விமர்சனம் செய்திருக்கிறார். எனவே நிர்வாகிகள் அடிப்படையில் அவர்களுக்கு அந்த வாக்கு செல்வதற்கான பாமக பெறுவதற்கான வாய்ப்பு மிகவும் குறைவு. அதே நேரத்தில் மக்களை பொறுத்த வரைக்கும் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா அஇஅதிமுகவினுடைய வாக்கு வங்கியாக இருந்த பெண்கள் மிகப்பெரிய அளவிற்கு திமுகவை நோக்கி திமுகவை நோக்கி சென்று விட்டார்கள். காரணம், ஸ்டாலின் அரசு, திமுக தமிழக அரசு செய்த பல்வேறுபட்ட நலத்திட்டங்கள், அந்த ஆயிரம் ரூபாயாக இருக்கட்டும், இலவசமான பேருந்து பயணமாக இருக்கட்டும், அப்புறம் காலை உணவு போன்ற திட்டங்கள் எல்லாம் வந்துட்டு அவர்களை ஈர்த்திருக்கிறது. எனவே அந்த இடத்தில் பெரிய அளவிற்கு தனது வாக்கு வங்கியை அஇஅதிமுக இழந்திருக்கிறது. மற்றபடி இருக்கக்கூடிய வாக்குகள் எல்லாம் வாக்கு வங்கி கட்டாயம் பாமகவுக்கு போவதை விட ஓரளவிற்கு போகும், அதை வந்து நம்ம மாற்ற முடியாது. ஆனா அதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சிக்கு போகக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. அப்படித்தான் நான் கருதுகிறேன்.
இன்னொரு இன்னொரு விஷயத்தையும் இதில் பார்க்க வேண்டியிருக்கு. நாம் தமிழர் கட்சி மாநில கட்சியாக அதுக்கான அங்கீகாரம் பெறுகின்ற அளவிற்கான வாக்கு சதவீதத்தை கடந்த மக்களவைத் தேர்தலில் பெற்றிருக்கு. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி நாலு என்று அந்த வாக்கை ஒப்பிட்டு பார்க்குறப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றோட சற்றேறக்குறைய நூற்றி ஐம்பதுலேருந்து வாக்கு தான் இப்போ கூடுதலாக பெற்றிருக்காங்க. அப்போ இன்னும் கூடுதலாக எட்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு வாக்கு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதிக்குள்ளே வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலன்னு பார்க்குறப்ப எட்டாயிரத்தி இரநூத்தி பதினாறு வாக்குகள் பெற்றிருக்காங்க. ஒரு நூற்றம்பது வாக்குகளுக்குள்ளாக தான் அதிகமாக கிடைச்சிருக்க சூழலில் வாக்கு வங்கி இன்னும் அதிகமாக ஒரு பத்தாயிரத்துக்கு மேலே பதினஞ்சாயிரத்துக்கு மேலே என்கிற ஒரு இலக்கைங்கிற நெருக்கடி தமிழ் நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்பட்டிருக்கா?
நிச்சயமா நிச்சயமா அது அவங்களுக்கு ஒரு நெருக்கடி தான். ஏன்னா இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சி சோபித்த வரலாறே கிடையாது. கடுமையாக வேலை செய்வார்கள், ஆனால் அவர்களுக்கு வாக்கு கிடைக்காது. அதனால தான் நான் சொல்ல வரேன். ஏன்னா இந்த தேர்தலோட இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய எந்த தொகுதி வாக்காளர்களா இருந்தாலும் சரி, அது வந்துட்டு ராதாகிருஷ்ண நகரா இருந்தாலும் சரி, இல்ல ஈரோடு கிழக்கா இருந்தாலும் சரி, இல்ல எந்த தொகுதியில் எடுத்துக்கிட்டாலும் சரி, மக்கள் வந்துட்டு அதை வந்துட்டு ஒரு சாதாரணமா எடுத்துக்கிட்டு அந்த தேர்தலை சந்திக்கிறாங்க. அவர்கள் கிடைக்க அவர்கள் பெறக்கூடிய அந்த பலன்களை வைத்து அவர்கள் நிறைய பேர் வந்து வாக்களிக்கிறாங்க. இப்போ பாத்தீங்கன்னா பதினோரு மணிக்குள்ள முப்பது பர்சன்ட் வாக்கு. அதனால இந்த வாக்கு உயர்வு அப்படின்றது பாத்தீங்க அப்படின்னோம்னா கிட்டத்தட்ட இது ஆளுங்கட்சிக்கான வாக்கு அப்படின்னு சொல்ல சொல்றதுக்கு தோணுது. அப்படித்தான் வந்துட்டு தேர்தல் முடிவுகள், பழைய தேர்தல் முடிவுகள் எல்லாம் காட்டியிருக்கின்றன. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு சூழலை வந்துட்டு நாம் தமிழர் கட்சி வந்துட்டு இப்ப எட்டாயிரம் சொச்சம் வாக்கு வாங்கியிருக்கு அப்படின்னோம்னா, இப்ப கூடுதலா வந்துட்டு ஒரு அஞ்சாயிரம் வாக்குகளை பெற்றிருக்கு அப்படின்னோம்னா நிச்சயமா வந்துட்டு அது போட்டியிடாத அஇஅதிமுகவினுடைய வாக்குகளாகத்தான் இருக்கும். ஏன்னா அதிமுகவினுடைய அந்த வாக்கு வங்கி என்று சொல்லக்கூடிய அந்த வாக்குகள் கட்டாயம் வந்துட்டு காசு பணம் வாங்கிக்கிட்டு மாத்தி ஓட்டு போடுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
எனவே அவர்கள் வந்துட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நிச்சயமா ஒரு மாற்று சக்தியான நாம் தமிழருக்கு வாக்களிக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமா இருக்கிறது. அவர் சீமான் சொன்னதை போல ரெண்டாயிரத்தி பதினொன்னு தேர்தலில் அந்த கட்சிக்காக அவங்க பரப்புரை பண்ணியிருக்க கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. எனவே அதை அவர்கள் கருத்தில் கொண்டு அதை ஒரு அடிப்படையாக கொண்டு அவர்கள் வாக்களிக்கலாம். அந்த வாக்குகளை பெறக்கூடிய ஒரு பதினஞ்சாயிரம் வாக்குகளை பெறுவதற்கு இந்த தேர்தலில் வந்துட்டு நாம் தமிழர் கட்சியால் நிச்சயமா முடியும் தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு அவர்கள் பெற்றால் அது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியாக இருக்கும் என்றாலும் கூட அது ஒன்றும் அவங்களால முடியாத ஒரு காரியம் ஒன்றும் கிடையாது.
சரி,
நிச்சயமா வந்துட்டு அவங்களால சாதிக்க முடியும் தான் நினைக்கிறேன்.
இந்த தேர்தல் வாக்கு எண்ணிக்கையும் முடிவும் என்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு முன்னோட்டமாக அல்லது அதில் தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற வகையில் இருக்கும் என்றெல்லாம் சொல்லப்படுகிற சூழலில் நம்ம தமிழ்நாடு கலந்து இன்னைக்கு வந்து ஏழு மாநிலங்களில் பதிமூன்று தொகுதிகளில் குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் மேற்கு வங்கத்தில் மட்டும் நான்கு தொகுதி, பீகாரில், இமாச்சல் பிரதேசத்தில், மத்திய பிரதேசம், உத்தரகாண்ட் உள்ளிட்ட ஏழு மாநிலங்களில் பதிமூன்று தொகுதிகளில் இந்த வாக்குப்பதிவானது நடைபெறுகிறது.
ஆமா,
இந்த பதிமூன்று தொகுதிகளில் வாக்குப்பதிவு தமிழ்நாடு கடந்து பார்க்கின்ற பொழுது வட மாநிலங்களில் பெரும்பான்மையாக இருக்கிற சூழலில் ஆட்சி மாற்றம், இந்த ஆட்சி புதிய ஆட்சி மூன்றாவது முறையாக பிரதமர் நரேந்திர மோடி பொறுப்பேற்றதுக்கு பிறகு இந்த மக்களவைத் தேர்தல் முடிவுகள் இல்லை மத்திய அரசின் மீதான ஒரு எடை போடுகின்ற ஒரு முடிவாக இல்லாது தேர்தலாக அந்த மாநிலங்களில் அமையும். இந்த ப ஒன்றை தவிர பாக்கி பன்னிரெண்டு தொகுதிகளில் அமைய வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அதாவது என்ன இடைத்தேர்தல் வந்துட்டு நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியின் மீதான ஒரு மதிப்பீடு, ஒரு கணிப்பு அப்படியெல்லாம் சொல்லி நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. ஏனென்றால் அது ஒரு சாதாரண இப்போ ஒரு பொது தேர்தலில் இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை ஒரு இடைத்தேர்தல் இருக்காது. இப்போ இடைத்தேர்தலில் வட மாநிலங்களில் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு ரொம்ப கம்மியா இருக்கும். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு எண்பது பர்சன்ட் எண்பத்தஞ்சு பர்சன்ட் இப்படிலாம் உயரும். இதெல்லாம் வச்சுக்கிட்டு நம்ம வந்துட்டு எந்த விதமான மதிப்பீடையும் நம்ம கோர முடியாது. எதிர்காலத்திற்கான முடிவுகளையும் அதை வச்சு நாம கணிக்கவோ தீர்மானிக்கவோ முடியாது. அது இடைத்தேர்தல், அந்தந்த தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல். ஆனா ஒரு கட்சி அந்த தொகுதியில ஜெயிச்சிருக்கு அப்படின்னோம்னா அந்த கட்சி மறுபடியும் அந்த தொகுதியை அவங்க வந்துட்டு மறுபடியும் தக்க வைக்கவில்லை என்றால் அது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை வந்துட்டு நிச்சயமா எடுப்போம். அதை பத்தி இருவேறுபட்ட கருத்தே கிடையாது. நிச்சயமா அது வந்துட்டு எடுப்போம். அந்த விடயத்துல வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அது பாஜகவா இருந்தாலும் எதிர்கட்சியா பலம் வாய்ந்த ஒரு கூட்டணியாக வந்திருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்கும் சரி, அது வந்துட்டு ஒரு ஒரு சவாலான ஒரு விடயம் தான் நிச்சயமா. குறிப்பா வந்துட்டு மேற்கு வங்கத்துல வந்துட்டு நான்கு சட்டப்பேரவை தொகுதிகள்ல வந்துட்டு பாத்தீங்கன்னா மூன்று சட்டப்பேரவை தொகுதிகளில் வந்துட்டு பாஜக ஜெயிச்ச தொகுதிகள். எனவே அங்க இருக்கக்கூடிய அந்த நாலு தொகுதிகள்லையும் பெரும்பாலான தொகுதிகள் ஜெயிப்பதற்கு திரிணாமுல் காங்கிரஸ் பெரிய அளவிற்கு முயற்சிக்கும். ஆஹ் அதுல இருவேறுபட்ட கருத்து இல்லை. அதே மாதிரி தொடர்ந்து அந்த சில தொகுதிகள் எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா பாஜக ஜெயிச்சதில்ல, அந்த தொகுதியில அவங்க ஜெயிக்க பார்ப்பாங்க. ரொம்ப முக்கியமா அவங்க அதுல வந்துட்டு வேலை செய்வாங்க. அதெல்லாம் நடக்கும். ஆனா இதெல்லாம் வச்சு ஒரு ஆட்சியின் மீதான ஒரு மதிப்பீடு, எதிர்காலத்திற்கான ஒரு குறியீடு என்றெல்லாம் நான் ஏற்றுக்கொ நம்ம கணிப்பதற்கான அடிப்படை இல்லை.
நன்றி சார். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் விக்கிரவாண்டி, இந்தியா முழுக்க தமிழ்நாடு விக்கிரவாண்டி உள்ளிட்ட ஏழு மாநிலங்களில் பதிமூன்று சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் தமிழ்நாட்டில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், இந்திய அளவில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது என்பதெல்லாம் குறித்து விரிவாக இணைப்பில் வந்து பகிர்ந்து கொண்டமைக்க கொண்டமைக்கு நன்றி திரு ஐயநாதன். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான ஒரு முன்னோட்டமாகவும் இருக்க வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லக்கூடிய, ஏனென்றால் தமிழக வெற்றி கழகத்தை தொடங்கி இருக்கிற நடிகர் விஜய் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இலக்கு என்று சொல்கிறார்.
மிக்க நன்றி.
பாட்டாளி மக்கள் கட்சி தங்கள் தலைமையிலான கூட்டணி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமையும் என்று சொல்கிறார். பாஜக தங்கள் பாஜகவுடைய ஆட்சியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைப்போம் என்று சொல்கிறார்கள். அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆட்சியை பிடிப்போம் என்று அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறார். திமுக விக்கிரவாண்டியை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் மகத்தான வெற்றியை பெறுவோம் என்று திமுகவுடைய தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இப்படி ஒவ்வொரு தலைவர்களும் தங்கள் நம்பிக்கையை தெரிவித்திருக்கிறார்கள். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை மையமாக வைத்தும் வீகமும் விவாதமும் தொடங்கியிருக்கிற சூழலிலே விறுவிறுப்பாக வாக்குப்பதிவு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று மாலையோடு வாக்குப்பதிவு நிறைவு பெற்று வருகின்ற பதிமூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கை நடைபெறுகிறது. அப்பொழுது யார் கணக்கு வியூகம் வெல்லும் என்பதெல்லாம் தெரிய வரும். இனி மற்ற செய்திகளை தொடரலாம்.